எம்ஜிஆர் Vs ரஜினி இருவருக்கும் இடையே இவ்வளவு ஒற்றுமையா? பட்டியல் போட்ட வாலி என்னென்ன பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆருக்காக வாலி எழுதிய அனைத்து பாடல்களுமே பெரிய ஹிட் பாடல்கள். இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டு தான் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் 5 தலைமுறை நடிகர்களுக்கு தனது எழுத்துக்கள் மூலம் ஹிட் பாடல்கள் கொடுத்த கவிஞர் வாலி எம்ஜிஆர் ரஜினி இருவருக்கும் பாடல்கள் எழுதியுள்ள நிலையில் இருவருக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகள் குறித்து தனது பாணியில் கருத்து தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் கண்ணதாசனுக்கு போட்டியாக பாடல் எழுதி வந்தவர் வாலி. பின்னாளில் அவருக்கு கடும் போட்டியாக இருந்தவரும் கவிஞர் வாலிதான். தொடர்ந்து எம்ஜிஆருக்கு பாடல்கள் எழுதி வந்த கண்ணதாசன் ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்துவிட்ட நிலையில் கண்ணதாசனின் இடத்தை நிரப்ப எம்ஜிஆருடன் கைகோர்த்தார் வாலி. இவர் எம்ஜிஆருக்காக எழுதிய அனைத்து பாடல்களுமே பெரிய ஹிட் பாடல்கள். இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டு இருக்கிறது. எம்ஜிஆரை போல் இன்றைய முன்னணி நடிகராக இருக்கும் ரஜினிகாந்துக்கும் கவிஞர் வாலி பாடல் எழுதியுள்ளார். குறிப்பாக ரஜினிகாந்த் பல விமர்சனங்களை கடந்து தனது சினிமா வாழ்க்கையில் சரிவை சந்தித்த போது அவருக்கு தனது பாடல்கள் மூலம் மீண்டும் ஏற்றம் கொடுத்தவர் கண்ணதாசன். என்றாலும் அவரை விட ரஜினிக்கு அதிக பாடல்கள் எழுதியவர் கவிஞர் வாலி. இதனிடையே ஒரு பேட்டியில் கவிஞர் வாலி எம்ஜிஆர் ரஜினி இருவருக்கும் இடையே இருக்கும் ஒற்றுமைகளை பட்டியலிட்டுள்ளார். அந்த பேட்டியில் எம்ஜிஆர் 3 எழுத்து, ரஜினிக்கும் 3 எழுத்து, இரண்டு பெயர்களுக்கும் இடையே ஜி பொதுவாக இருக்கிறது. எம்ஜிஆர் மக்கள் மத்தியில் அதிக ரீச் இருந்தால் அவரது நன்கொடைகள், போக்குவரத்து எல்லாம் அதிகம் இருந்த அந்த காலகட்டத்தில் அவருடைய வன்மகுணம் NS Krishnan குணம் மாதிரி, அதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆனால் இருவருக்கும் என்ன ஒன்று என்றால் இருவருக்கும் கடவுள் கடாட்சம் இருந்தது. கடவுள் கடாட்சம் அதிகம் இருந்ததுதான் அவர்களின் கரிஷ்மா பயங்கரமாக உயர்ந்தது. இரண்டு பேரும் உலகறிந்தவர்கள். எம்ஜிஆரை சைனாவிலும் தெரியும், சிங்கப்பூர் மலேசியா போனாலும் சைனாக்காரர்களுக்கு எம்ஜிஆரை தான் பிடிக்கும். எம்ஜிஆரும் கடல் கடந்து நேசிக்கப்படுகிறார். ரஜினிகாந்த் கேட்கவே வேண்டாம், அவரும் அந்த மாதிரிதான். எம்ஜிஆர் கூடியவரை தனது பாடல்களில் இந்த நற்பண்புகளுக்கு புறம்பாக சில காரியங்களை, மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளை செய்ய மாட்டார். அதே போல் எம்ஜிஆர் ரஜினி இருவரும் வேறு மாநிலத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்குள் வந்தவர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களின் உள்ளத்தை இருவருமே அள்ளிவிட்டார்கள் என்று கவிஞர் வாலி கூறியுள்ளார். பாரதி ராஜாவை இயக்குனர் இமயம்னு சொல்றாங்களே, ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் திரை உலகில் பாரதி ராஜாவை இயக்குனர் இமயம்னு சொல்வாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாமா? பாரதி ராஜா கேமராவை நகர்த்தல, இருந்த எளிய மக்கள் முன்னாடி எடுத்துட்டு போவார். அவர் கிராம வாழ்க்கையை அசராம எடுத்திருப்பார். அதுல சமரசம் பண்ண மாட்டாரு. அவருடைய படத்துல ஹீரோன்னு பெருசா பார்க்க முடியாது, 1-2 படங்கள் தவிர. டிக் டிக் டிக், சிவப்பு ரோஜாக்கள், கேப்டன் மகள், கோடி பறக்குதுன்னு சில படங்கள் தான் ஹீரோவை பெருசா பார்க்க முடியும். இந்த படங்கள் நகரத்தை நோக்கி பண்ணியவை. கிராமத்து படங்கள் மட்டும்தான் நான் பண்ணுவேன்னு கிடையாது. நகரத்து படங்களும் இயக்க தெரியும் என்பதற்காக எடுத்தவை. அதிலும் கிராமத்து படங்களில் அவர் பட்டைய கிளப்பியிருப்பாரு. பாரதி ராஜா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படத்தை எடுப்பார். 16 வயதினிலே படத்திற்கு ஆரம்பத்தில் மயிலுன்னு தான் பெயர் வைக்கணும்னு நினைச்சாராம். கமல் ஹீரோ என்றாலும் ஸ்ரீதேவிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். கமல் ரெண்டாவது ஹீரோ தான். அதே போல் கிழக்கே போகும் ரயில் படத்தில் ராதிகாவுக்குத்தான் முக்கியத்துவம். பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் மற்றும் மூடத்தனத்தை வெகு அழகாக சொல்லியிருப்பார். கிழக்கு சீமையிலே படத்தில் முழுக்க முழுக்க ராதிகாவை மையப்படுத்தி எடுத்த படம். பசும்பொன் படத்தை எடுத்துக்கிட்டா அது பெரும்பாலான மக்களின் வாழ்க்கையை சொன்ன படம். பெண்களுக்கான மறுமணம் தான் முற்போக்குன்னு சொன்னாங்க. கருத்தம்மா படம் பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமையை ஆணித்தரமாக சொன்னது. இதுல ராஜஸ்ரீ தான் கதாநாயகி. மேற்கண்ட தகவலை பிரபல திரை ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார்.